அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மே 27ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மே 27 என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த கிரிக்கெட் வீரராக விளங்கிய நம்முடைய ரவி சாஸ்திரி அவர்களுடைய பிறந்த தினம். 1962ஆம் ஆண்டு மே 27ஆம் நாள் பிறந்தார். ரவி சாஸ்திரி அப்படின்னு சொல்லும்போது 15 வயதிலேயே தன்னுடைய கிரிக்கெட் வாழ்க்கையை வந்து அவர் தொடங்கினாருங்க. இவர் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஒரு பந்து வீச்சாளராகத்தான் கிரிக்கெட் உலகத்தில் வந்து நுழைந்தார். அதன் பிறகு மிகச்சிறந்த ஒரு அதிரடி ஆட்டக்காரராக மற்றும் அதனுடன் சேர்ந்து பந்து வீச்சிலும் சிறந்து விளங்கினாருங்க. இவர் அந்த ஃபிளிக்ஸ் ஆஃப் the bad அப்படிங்கிற அந்த சப்பாத்தி அடி அப்படிங்கிற அந்த பேட் அந்த ஸ்டைலே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நம்மளுடைய ரவி சாஸ்திரி அவர்களுக்கு. இவர் வந்து பார்த்திங்கன்னா 6.3 அடி ஹைட் இருப்பாருங்க. அதாவது நார்மலாக ஒரு மனிதனுடைய ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா 6.2 சொல்லுவாங்க. அதனொன்று அதிகமாக அவர் ஹைட் இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலரோட ஸ்பின் பவுலர் வந்து மிகச்சிறப்பாக விளையாடுவாருங்க. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கிரிக்கெட் வீரரான நம்முடைய ரவி சாஸ்திரி அவர்களுடைய பிறந்த தினம் இந்த மே 27ஆம் நாள். அதன் பிறகு இந்த மே 27 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பாரத இந்தியாவினுடைய சுதந்திரம் பெற்ற இந்தியாவினுடைய முதல் பிரதமராக இருந்த jawaharlal nehru அவர்களுடைய நினைவு தினம் 1964ஆம் ஆண்டு மே 27ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. குழந்தைகளின் மீது அதிக அன்பு கொண்டவர் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதற்காகத்தான் நாம் குழந்தைகள் தினம் இவருடைய பிறந்த நாள் அன்று கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அது மட்டுமல்ல, இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1947ஆம் ஆண்டு முதல் 1964ஆம் ஆண்டு வரை நம்முடைய இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கும் வரையில் இந்தியாவினுடைய பிரதமராக இவர் இருந்தார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1919ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலையினுடைய அந்த மிகப்பெரிய அந்த படுகொலை தான் இவருக்கு மனதில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி காங்கிரஸில் இவர் இணைந்தாருங்க. 1920ஆம் ஆண்டு காந்தியடிகளினுடைய ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தின் விளைவாக 1921ஆம் ஆண்டு இவர் சிறைக்கு சென்றார். தொடர்ச்சியாக 9 ஆண்டுகள் வந்து இவர் சிறையில் இருந்திருக்கிறார். சிறையில் இருந்தபோதே பார்த்தீங்க அப்படின்னா உலக வரலாற்றினுடைய காட்சிகள், டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற மிகப்பெரிய புகழ்பெற்ற நூல்களையும் வந்து இவர் எழுதினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு தன்னுடைய ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாய தொடக்க கல்வி அளிக்க வேண்டும் என்பதை நோக்கில் வந்து பல பள்ளிகளை வந்து இவர் உருவாக்கினார். அதே மாதிரி வந்து 5 ஆண்டு அந்த திட்டக்குழுவையும் உருவாக்கியவர் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள்ங்க. அப்படிப்பட்டவருடைய மிகச்சிறந்த நம்முடைய பாரத பிரதமராக விளங்கிய நேரு அவர்களுடைய நினைவு தினம் இந்த மே 27ஆம் நாள். அதன் பிறகு இந்த மே 27 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் கோக் அவர்களுடைய நினைவு தினம். மிகச்சிறந்த ஒரு மருத்துவர்.
இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய அரிய கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னா காச நோயினுடைய ஆராய்ச்சிக்காகவே இவருக்கு 1905ஆம் ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டதுங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆந்திராசிஸ் என்ற அந்த நுண்ணுயிரி வேறு என்றும், அதே மாதிரி காச நோயை உருவாக்கக்கூடிய மைக்கோ பாக்டீரியம் என்ற நுண்ணுயிர் வேறு என்றும், காலரா போன்ற கொள்ளை நோய்களுக்கான அந்த நுண்ணுயிர்கள் வேறு என்றும் தன்னுடைய ஆராய்ச்சி முடிவுகளில் கண்டறிந்து கூறியவர் தான் ராபர்ட் கோக் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த மே 27ஆம் நாளுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.